நான் பாக்குறேன்.
மகளிர் தினமா இருக்கு சார். தமிழ்நாட்டுல பெண் குழந்தைகளோட பாதுகாப்பு எப்படி பாக்குறீங்க சார்?
அண்ணே நான் வந்துனே தலைவா 365 நாளும் மகளிர் தினமா தான் பாக்குறேன் தலைவா. எனக்கு இது பிடிக்காத தலைவா, அந்த ஒரு நாள் மட்டும் மகளிர் தினம் நான் ஏத்துக்க மாட்டேன். நான் நீங்களா கொண்டாடுறீங்க, அப்புறம் நான் விஷ் சொல்லினா நீ தப்பா சொல்லிடுவீங்க, மகளிருக்கு எதிரின்றீங்க. அதனாலதான் நானும் விஷ் போடுறேன். இது வந்து இந்தியா, நம்முடைய பாரதம், நம்முடைய கலாச்சாரமே மகளிர், தாய்மார்கள், சகோதரிகள், பெண்களை முன்னிலைப்படுத்தி இருக்கிற நாடு. ஏன்னா 1 லட்சத்திற்கு மேல இந்து கடவுள் இருந்தா கூட 99% அது பெண் கடவுள். என்னுடைய குலதெய்வம் பெண் கடவுள், உங்களுடைய குலதெய்வம் பெண் கடவுள், எல்லாமே அப்படித்தான். இது மேற்கத்திய பாணி. மகளிருக்கு ஒரு நாள் ஒதுக்குவோம், அவங்கள ஒரு நாள் கொண்டாடுவோம். என்ன ஒரு நாள் கொண்டாடுறது? ஏன் 365 நாள் கொண்டாடக்கூடாதா? ஆனால் என்னை பொறுத்தவரை 365 நாட்களும் மகளிர் தினம்தான். ஆனா இன்னைக்கு மகளிர் அவர்களை வெளிப்படையாக பாராட்டுவதற்கு ஒரு நாளா பாக்குறேன், அவ்வளவுதான். என்ன எல்லாரும் வெளிப்படையா பாராட்டணும். நம்முடைய தாய்மார், கூட இருக்கக்கூடிய சகோதரிகள், நாட்டுக்காக உழைப்பவர்கள், எல்லா இடத்துலையும் வேலை பார்க்கறாங்க. நான் எதிர்பார்க்கின்றேன் ஒரு நாள் நம்முடைய நாட்டுல 50% குறைந்தபட்ச எம்எல்ஏ மகளிர் இருக்கணும், 50% குறைந்தபட்ச எம்பி மகளிர் இருக்கணும், பத்திரிகையாளர் சந்திப்பு 50% குறைந்தபட்ச மகளிர் இருக்கணும். அது வர்ற நாளுக்காக நாம் போராடுறோம், அதுக்காக நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரு நாள் மட்டும் மகளிரை பாராட்டி 366 நாள் நம்ம அரசியல் கட்சி மறந்துடுவாங்க. நான் 33% இடஒதுக்கீடு கொண்டு வந்தேனே, எத்தனை பேர் என்ன பாராட்டினாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சி? இன்னைக்கு மட்டும் இல்ல, வாய்களையே மகளிர் தின வாழ்த்துக்கள்னு பேசுறாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்கணும்? நாங்க ஆட்சிக்கு வந்து 50% கொண்டு வருவோம், அது ஒரு பேச்சு. அதுக்கு பதில் கருத்து இருக்கு, பதில் பேச்சு இருக்கு, பேசலாம். அது எதுவுமே பேச மாட்டாங்க. ஆனா அந்த ஒரு நாள் மட்டும் மகளிரை பாதுகாக்கிறாங்க. ஏன் 365 நாள் இதை பத்தி நாம ஏன் மகளிரை கொண்டாட மாட்டோம் அப்படிங்கறத என் கேள்விங்க.
மீண்டும் மோடி ஆட்சி.
இதை அப்படியானா தெரியலண்ணே. கவர்னர் ஐயா இதே விமானத்துல வந்தார். அவர் சீட்டு 1, நான் சீட்டு 26. தயவு செஞ்சு அதை முடிச்சு போட்டு விட்டுறாதீங்க. தலைமை தேர்தல் அதிகாரி வேற ஏதோ சீட்டு நான்லாம் பார்க்கலண்ணே. தலைவா நான் சீட்டு 26 தலைவா, கடைசி சீட்டு, அதனாலதான் கடைசியா வந்து இந்த பிரச்சனையே வேண்டாம் தான் பிளைட்ல கடைசி சீட் எடுத்து உட்காந்துக்க. எமர்ஜென்சி எக்ஸிட் பக்கத்துல உட்கார்ந்தாலும் பிரச்சனை பண்றீங்க, முன்னறிக்கையில் உட்கார்ந்து யாராச்சும் விஐபி பக்கத்துல போட்டோ எடுத்து போட்டுறாங்க. பேசாம கடைசி சீட்ல உட்கார்ந்து வருவோம், நமக்கு எதுக்கு பிரச்சனை?
கோவையில் நடந்த ஆர்ப்பாட்டத்துல பாஜக உள்ளிட்ட கட்சிகளுக்கு போடப்படும் ஓட்டுகள்லாம் வந்து செல்லா ஓட்டா மாறிடும் சொல்லி முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி.
அண்ணே நீங்க பாருங்கண்ணே, எழுதி கொடுக்குறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்குது, எழுதி வச்சு எழுதி கொடுத்துட்டு போறேன். பாரதிய ஜனதா கட்சி ஒரு சரித்திர வெற்றி. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், கொங்கு பகுதி எல்லாம் முழுசா மாறிடுச்சு. கட்சிகள்லாம் கலந்த காலத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கலாம். இதெல்லாம் பொய் பேச்சு. ஏன்னா பிரதமர் வேட்பாளர் சொல்ல சொல்லுங்க, இதை பேசுற கட்சி இருக்குல்ல, அவங்க பிரதம மந்திரி யாருன்னு கேளுங்க. அவங்க எம்பி ஆனதுக்கு அப்புறம் டெல்லிக்கு வெளியே உட்கார்ந்து டீ சாப்பிட்டு இருப்பாங்களா பார்லிமெண்ட்டுக்கு வெளியே? நீங்க இதெல்லாம் பேசுறாங்கல்ல, அந்த கட்சி தலைவர்கிட்ட கேளுங்க. அண்ணா கோயம்புத்தூர்